ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு கமெண்ட்டு, அதற்குண்டான பதிலை நம்ம பார்க்குறோம். ஐயா பாருங்கள்.
ஐயா, நம்முடைய ஞானசக்தி டிவியில் போகர் உரைத்த உயிர் தியானம் அந்த
நம்ம வேலாயுதம் ஐயா சொன்ன சில சூட்சும ரகசியங்களை நம்ம பகிர்ந்திருந்தோம்.
ஆமாம் ஐயா. அதுலேருந்து ஒரு நபர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. முதுகுத்தண்டு தான் வேல், வேல் தவம் செய்தால் வேல் தவம் வேல் தவம் செய்தால் முதுகுத்தண்டு தான் வேல், வேல் வேல் தவம் செய்தால்
முதுகுத்தண்டு தான் வேல், வேல் தவம் செய்தால், அது அப்படி படிக்கணும். வேல் தவம் செய்தால் முருகப்பெருமானோட அருளும் ஆசியும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஸ்தூலம் வேல்,
ஸ்தூலம் வேல், முதுகுத்தண்டு சூட்சம வேல்,
உயிர்
உயிர் சக்தி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேசியம் எதுக்கு, ஏன் வழ வழன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த பதிவு பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு இருக்குது. அவருக்கு தெரிஞ்சிடுச்சு முதுகுத்தண்டு தான் வந்து வேல் அப்படின்ட்டு உணர்ந்தார். அதை தான் நம்மளும் அதில் பேசியிருக்கோம்.
ம்
வேல் தவம் செய்தல் முருகப்பெருமானோட அருளும் ஆசியும் கிடைக்கும்.
ம்
புறத்தில் இருப்பதை விட அகத்தில் இருக்கின்ற வேல் தியானம்.
ம்
அந்த வேல் முதுகுத்தண்டுன்னு ஒரு புறம் இருக்கிறத சொன்னாலும் உயிர்த்தன்மையினுடைய உயிர் சக்தியினுடைய தன்மையையும் நம்ம பேசியிருக்கிறோம். ஸ்தூலம் வேல், முதுகுத்தண்டு சூட்சும வேல். ஸ்தூல வேல் முதுகுத்தண்டான், சூட்சும வேல் வந்து உயிர் சக்தியான். அவ்வளோதானா? வேசியம் எதுக்கு, ஏன் வழவழன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இவ்வளோதான். இதை ரெண்டு வார்த்தையாக சொல்கிறத விட்டுட்டு வழ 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 வழன்னு என்னத்துக்கு வள வளன்னு பேசின்னு உட்காந்து இருக்கிற, வேலை பொழப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறார். நம்ம அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். ஓம் அகத்தீசாய் நம, உங்களை மாதிரி எங்களுக்கு அறிவு இல்லை. அவர் மாதிரி நமக்கு அப்படியே நுணுக்கமாக அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிற அறிவு இல்லைன்னு நம்மளே ஒத்துக்கிட்டோம். வேலை சுத்தமாக இல்லை, எங்களுக்கு எந்த குழப்பம் இல்லை, வேலை இல்லாதனால வெட்டியாக நாங்கள் பேசி நடக்கிறோம் அப்படின்ட்டோம். சுருக்கமாக பேச தெரியலை இன்னும்,
ம்
தாங்கள் ஞானி இன்னும் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நான் சுருக்கமாக தான் பேசணும் அப்படின்னு நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நீ ஞானின்னு நான் தெரிஞ்சுக்கிற அவசியமும் இல்லை.
ம்
இது ஞானத்தில் எல்கேஜி பயிலுவோருக்கான சேனல்.
ம் ம்
எங்களுக்கும் தெரியுதுப்பா அதெல்லாம், அதை தான் சொல்லியிருக்கிறோம்.
ம்
ஏன் அரை மணி நேரம் பேசுகிறோம் அப்படின்னாக்கா எல்கேஜி பயிலுவோருக்கான சேனல் இது.
ம்
உமக்கு எல்லாம் தெரியும்னா இதை ஏன்பா பார்க்கணும்?
ம்
உனக்கு தான் எல்லாம் தெரியுது, நீ என்னத்துக்கு வழவழன்னு பேசுகிற, குறிப்பெல்லாம் கேட்குற. உனக்கு வேல்னா என்னன்னு தெரியும், ஸ்தூல வேல்னா என்னன்னு தெரியும், சூட்சும வேல்னா என்னன்னு தெரியும், எல்லா ரகசியமும் தெரியும். உனக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுனாக்கா பிடிக்காது, 2 நிமிஷம்தான் பேசணும்.
ம்
அப்போ ஏன் உட்காந்துன்னு முழுசாக அதை பார்த்துனுக்குற? நீங்கள் ஒரு டிவி சேனல் ஆரம்பித்து அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்ட்டு பாமரர்களுக்கு புரியாமலே பேசி உண்மை நீர் அறிவாளின்னு புகழ்ந்துக்கிட்டே இரும்.
ம்
எதுவாக இருந்தாலும் 2 வார்த்தை சொல்லிட்டு அவ்வளோதான்.
ம்
ஸ்தூலவேல் அப்படின்றது முதுகுத்தண்டு, சூட்சும வேலுன்றது வந்து உயிர் சக்தி, அவ்வளோதான் அப்படின்ட்டு போயினே இருந்துரு. அதை பற்றி விளக்கெல்லாம் நீ சொல்லவே கூடாது. ஏன்னா இது சொன்ன உடனே எல்லாரும் மக்கள் எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இவரை மாதிரியே எல்லாரும் வந்து அப்படியே பிறக்கும் போதே தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும் போதே சித்தராக மாறிட்டாங்க எல்லாம் இவரை மாதிரி. அதனால் இவரை மாதிரியே எல்லோரும் எதிர்பார்க்குறாராட்டங்குது. அது மாதிரி புரியாமலே பேசிக்கிட்டு அறிவாளின்னு புகழ்ந்துக்கிட்டே இரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தவன் உழைப்பை புரிந்து உணர்வின்றி பேசும் நீர் எங்களை பொறுத்தவரை முட்டாள், அவ்வளோதான், அவ்வளோவேதான் அப்படின்ட்டு நாங்கள் இதுக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம். அவர் வந்து உயிர் தியானம் உயிர் தவம்ட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் போக மகரிஷி சொல்லி. அதெல்லாம் அதனுடைய உழைப்பு, அது எத்தனை வருடங்கள் அவர் ஆராய்ச்சி செய்தார், எத்தனை வருடங்கள் அதை முயற்சிகள் பயிற்சிகள் இருக்கிறாரு, அதனுடைய சாரமம்சத்தெல்லாம் நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சுருக்கி நம்ம கொடுத்துருக்குறோம். அவ்வளோதான், அவ்வளோவே தான்ட்டு தான் நம்மளே கொடுத்துருக்கோம். அதை பார்க்கறதுக்கே இவருக்கு வந்து நேராக முதுகுத்தண்டுன்னா சூட்சும வேல்னு சொல்லு, உயிர் சக்தின்னாக்கா ஸ்தூல வேலுன்னாக்கா முதுகுத்தண்டை சொல்லு, சூட்சும வேலுன்னாக்கா உயிர் சக்தி பற்றி சொல்லு அப்படின்னாக்கா அதை சொல்கிறோம். எங்கள் அறிவு கட்டினா மாதிரி தான் சொல்ல முடியும்பா. நீ பெரிய அப்பா டக்கர்னாக்கா உன் லெவலுக்கெல்லாம் நாங்கள் வந்து எப்படிப்பா பேசுறது, அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் அப்பா டக்கராக இருந்தாக்கா ஏன்பா வந்து இது மாதிரி நாங்கள் வழ வழன்னு பேசிக்கின்னு இருக்க போகிறோம். ஏதோ அறியாத குழந்தைகள் புரியாமல் தெரியாமல் எங்களை போல் இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு நாங்கள் பேசின்னு இருக்கிறோம். ஆனால் ஒன்று, எங்கள் உழைப்பையும் எங்களுடைய சத்தியத்தையும் புரிஞ்சிக்காமல் உணராமல் இருக்கிற நீ சர்வசத்தியமாக நீ ஞானிலாம் இல்லை, முட்டாள்றா முதல்ல அப்படின்ற. ஏன்னா ஞானிகள் பாட்டில் பிழை சொன்னேனோ மேலோர்களை குறை கூறி பேசினேனோ அப்படின்னாக்கா நல்லவன் ஏதோ அவனுக்கு தெரிஞ்சு நல்லதை சொல்லணும்னு போகிறான். சாராய கடையை நடத்துகிறாங்க, இவன் போய் கேள்வி கேட்க மாட்டான். கொலை பாதக செயல் ஒன்று நடக்குது, அங்கே இவன் போகவே மாட்டான். பக்கத்து வீட்டில் கொலை நடந்தால் கூட தப்பிச்சு என்ன பண்ணுவான், கதவை இழுத்து சாத்திக்கின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்து இருப்பான், சாட்சி கூட போக மாட்டான். நல்லோர்கள் நல்விதமாக நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. இவர் படிச்சிட்ட புத்தகத்திலேருந்து இவர் புரிஞ்சுக்கிட்ட தன்மையிலிருந்து நம்மளை கேள்வி கேட்பார், நம்மளை அவமானப்படுத்துவார், நம்மளை அசிங்கப்படுத்துவார். இவர் நான் புத்திசாலி, இதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு வேறு சொல்லுவார். இப்படி ஒரு கூட்டம் அது இருக்கத்தான் செய்யும். நம்ம எத்தனை பதிவுகளை சொல்லி கழுவி கழுவி ஊற்றினாலும் இது மாதிரி சில முட்டாள் கூட்டம் என்ன பண்ணும், நான் புத்திசாலி சார், என்னை புரிஞ்சுக்குங்க சார், என்னை ஏற்றுங்க சார்னு வரும். எப்பா நீ புத்திசாலியாகவே இரு, உன்னை நாங்கள் புரிஞ்சுக்கணும், உன்னை நாங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் திருவடியை வணங்குறோம். ஆனால் உன்னை மாதிரி முட்டாள்களுடைய ஞானமும் அறிவும் எனக்கு தேவையில்லைன்றதை நம்ம சொல்லிடுறோம். புரியுதா? நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.